கோவிந்த சரணம் கோபால சரணம்.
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 ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுப்ரபாதம். துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kaingarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அபர்யாப்தாமிருத தியானம். குடந்தை திருமாலே. சார்ங்கீ கோமலவல்லிகா சஹச்சரஹ ஸ்ரீகும்பகோணேத்புதே திவ்யம் வேத விமானமத்ர விமலம் தீர்த்தம் ஹேமாப்ஜினி தத்ததாம்னோப்யயனத்வயே ச நியதம் துவாரத்வயம் பராங்முகः பிரத்யக்ஷோ பவதத்ர ஹேமமுனயே சேஷாங்கசாயி ஸ்ரீயஹ. கும்பகோணம் என்ற இத்திவ்ய தேசத்தில் எம்பெருமான் சார்ங்கபாணியாகவும் ஸ்ரீ கோமலவல்லி தாயாருடன் கூடியவனாய் வேத வைதிக விமான நிழலில் பொத்தாமரை தீர்த்தக்கரையில் கிழக்கு நோக்கிய திருமுக மண்டலத்துடன் உத்தராயணம் தட்சிணாயனம் என்ற இருவகை திருவாசல்களுடன் கூடிய சந்நிதியில் ஆதிசேஷனில் உத்தியோக சயனனாய் ஹேம மகரிஷிக்கும் கோமலவல்லி தாயாருக்கும் காட்சி கொடுத்து விளங்குகிறார். தாமரை மகளார் பெரிய பிராட்டியார் எழுந்தருளியிருக்கும் திருமார்பும் அழகிய திருக்கைகளும் அசைகின்றன. அவரது திருக்கண்கள் அழகானவை. அவரது கண்கள் அகலமானது. சார்ங்க பகவன் மின்னும் கௌஸ்துப மணியால் அலங்கரிக்கப்பட்டவராகிறார். ஸ்ரீ வடுகநம்பி அருளிச் செய்த ராமானுஜ அஷ்டோத்தர சதநாம ஸ்தோத்திரம். தேவராஜ கிருபாலப்த ஷட்வாக்யார்த்த மகோததிஹ பூர்ணாய லப்த சன்மந்திரः சௌரிபாதாப்ஜ ஷட்பதஹ. வேதாந்த துவய சாரஜ்ஞஹ உபய வேதாந்தங்களின் சாரத்தை உணர்ந்தவர். வடமொழி மறைகளையும் ஆழ்வார்களின் அருளிச் செயல்களாகிற தமிழ் வேதங்களையும் சதாச்சாரியர்களிடம் கசடரக் கற்று அவற்றின் சாரத்தை தெளிவாக அறிந்து தம் கிரந்தங்களில் வெளியிட்டிருப்பவர் அன்றோ இவர். வரதாம்பு பிரதாயகா வரதராஜ பெருமாளுக்கு சாலை கிணற்று நீரை தினந்தோறும் அளித்தவர். இச்செய்தி பிரபன்னாமிர்தம் ஐந்தாம் அத்தியாயத்தில் விளக்கப்பட்டுள்ளது.
दययाति प्रबुद्धो मामेवावलोकयन् अप्रच्युतपूर्वसंस्कारमनोरथः जीर्णमिव वस्त्रम्। सुखेनेमां प्रकृतिं स्थूलसूक्ष्मरूपां विसृज्य तदानीमेव मत्प्रसादलब्धमच्चरणारविन्दयुगलैकान्तिकात्यन्तिक परभक्ति परज्ञान परमभक्तिकृत परिपूर्णानवरत नित्यविशदतमानन्यप्रयोजनानवधिकातिशयप्रियमदनुभवस्त्वम् तथाविधमदनुभवजनितानवधिकातिशयप्रीतिकारिता शेषावस्थोचिता शेषशेषतैकरतिरूप नित्यकिङ्करो भविष्यसि। मा ते भूदत्र संशयः। अनृतं नोक्तपूर्वं मे न च वक्ष्ये कदाचन। रामोद्विर्नाभिभाषते रामोद्विर्नाभिभाषते सकृदेव प्रपन्नाय तवास्मीति च याचते। अभयं सर्वभूतेभ्यो ददाम्येतद्व्रतं मम। सर्वधर्मान् परित्यज्य मामेकं शरणं व्रज। अहं त्वा सर्वपापेभ्यो मोक्षयिष्यामि मा शुचः इति मयैव ह्युक्तम्। अतस्त्वं तव तत्त्वतः मद्ज्ञानदर्शनप्राप्तिषु निस्संशयः सुखमास्व निस्संशयः सुखमास्व।
अन्त्यकाले स्मृतिर्यातु तव कैङ्कर्यकारिता तामेनां भगवन् अद्य क्रियमाणां कुरुष्व मे इति श्रीभगवद्रामानुजविरचितं शरणागतिगद्यम्। श्रीमते रामानुजाय नमः। श्रीमते रामानुजाय नमः। श्रीमते रामानुजाय नमः।
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः. அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே भारतवर्षे भरतकण्ठे मेरोः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये क्रोधिनाम संवत्सरे दक्षिणायने कृष्णपक्षे वर्षऋतौ सिंहमासे प्रथम्याम् अस्यां शुभतिथौ भौमवासर युक्तायां शतभिषक् नक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் ஆவணி மாதம் சதய நட்சத்திரம். பேயாழ்வார், பின்பழகிய பெருமாள் ஜீயர் ஆகியோருடைய மாத நட்சத்திரம். பேயாழ்வார் பற்றிய சிறு குறிப்பு. முதலாழ்வார்களுள் மூன்றாமவர். திருமாலுடைய நாந்தகத்தின் வாளின் கூறாக பிறந்தவர். பூதத்தாழ்வார் தோன்றிய நாளுக்கு மறுநாள் சதய நட்சத்திரத்தில் மாதவ பெருமாள் கோயிலை அடுத்த திருக்கிணற்றில் மலர்ந்த செவ்வல்லி பூவினிடமாகத் தோன்றியவர். உலக கட்டுகளில் தம்மை ஈடுபடுத்திக் கொள்ளாமல் எந்த நேரமும் இறைவனையே எண்ணி சுற்றி சுற்றி திரிந்தமையால் பேயார் என்ற பெயர் பெற்றார். இவர் பாடிய மூன்றாம் திருவந்தாதி நூறு பாக்களை உடையது. வெண்பாவில் அமைந்த தொடை என்ற செய்யுள் அமைப்பு நோக்கி அது காலமூப்பை உணர்த்துவதை அறியலாம். அந்தாதியில் பாடல் அமைவது பாடல் சிதறாமைக்கும் மனப்பாடத் திறமைக்கும் பாதுகாப்பாக அமையும் என்பதற்கே. அகத்தும் புறத்துமாய் இறைவனை நேரே கண்ட பக்தி வள்ளல். திருக்கண்டேன் என்று திருமாலின் பொன்னிறம், ஆழி, சங்கம் ஆகியவற்றை சிறப்பித்து போற்றி பாடல் புனைந்தவர். அப்பாடல் அமைப்பு பிற்றை நாளில் திருப்பல்லாண்டு பாடல் அமைப்புக்கு வழிகோலியது. திருக்கோயிலூர் இறைவனை மற்ற இரு ஆழ்வாருடன் கூடிக் கண்ட பெருமை தம் பிறவிப்பேறு என்று கருதியவர். செங்கண்மாலை போற்றாத நாளெல்லாம் செல்லானால் என்று உரைப்பவர். திருமால் போற்றி முடியா புகழ்வடிவம் உடையவன் என்று கூறுபவர். திருவல்லிக்கேணி, திருக்கோயிலூர், வேங்கடம், கச்சி, வெக்கா, வேளுக்கை, குடந்தை, திருவரங்கம் ஆகிய தலங்களில் எழுந்தருளியிருக்கும் இறைவனை பாடியவர். அடியார்க்கு வைகுந்த வாழ்வு கொடுப்பவன் திருமால் மட்டுமே என்ற நம்பிக்கையாளர். திருமாலை அகத்தில் கண்ட பொய்கை ஆழ்வார் பூதத்தாழ்வார் போலன்றி நேரே கண்டு பாடிய பாடல் அமைப்பில் பாடியவர். முதலிரு ஆழ்வார்களைப் போலவே உள்ளம் நெகிழ்ந்து உருகி பாடியவர். திருவெக்காவை உயிரெனச் சிறப்பித்தவர். வைணவ தல சிறப்பை பாடும்போது திருமாலின் இருந்த நின்ற கிடந்த வடிவத்தோற்ற நிலைகளை சிறப்பித்தவர். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
பிறவிகள் பலவும் எடுத்தலைந்தேனே, பிறவி பிணியை அறுப்பாயோ உந்தன் திருவடி தந்தென்னை காப்பாயோ. பிறவிகள் பலவும் எடுத்தலைந்தேனே, பிறவி பிணியை அறுப்பாயோ. உந்தன் திருவடி தந்தென்னை காப்பாயோ.
ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துக்கள். பண்டை நான்மறையும் வேள்வியும் கேள்விப் பதங்களும் பதங்களின் பொருளும் தானாய் நின்ற எம்பெருமான் திருவருளால் ஸ்ரீ வைஷ்ணவ தீபம் ஏற்றி ஸ்ரீ வைஷ்ணவ தத்துவங்கள் கருத்துக்கள் விசேஷமாகவும் அநேகமாகவும் கண்ணாடியைப் போன்று காட்டப்பட உள்ளன. அறிந்து பயனடையுமாறு மகிழ்ச்சியுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஸ்ரீ வைஷ்ணவ விளக்கு, ஸ்ரீ வைஷ்ணவ கண்ணாடி, ஈஸ்வர இயல். வியூகமாவது எது? லீலா விபூதியினுடைய படைப்பு, காப்பு, அழிப்பு ஆகியவைகளை செய்தற் பொருட்டும் மோக்ஷ இச்சையுடையவர்களுக்கு விரோதங்களை போக்கி வேண்டியவற்றை கொடுத்து அவர்களை காப்பதற்கும் சங்கர்ஷண பிரத்யும்ன அனிருத்த வாசுதேவ மூர்த்திகளாய் நிற்கும் நிலை. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.